அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் விண்வெளி பார்வை சேனலிலிருந்து காயத்ரி. எனக்கு இந்த வாய்ப்பளித்த எனது குருஜி திரு கா பார்த்திபன் ஐயா அவர்களுக்கு நன்றி. இந்த பதிவில் நாம் கிரக இணைவுகள் பற்றி காண்போம். ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் இணைந்திருந்தால் கீழ்கண்ட பலன்கள் நடக்கும். தந்தை அடிக்கடி வேலை விஷயமாக இடமாறுதல் செய்வார். பிழைப்பு தேடி வேறு இடங்களுக்கு செல்வார். தாய் குடும்பத்தை வழிநடத்துவார். அம்மாவிற்கு கண் குறைபாடு, எலும்பு உடைதல், உடல் உஷ்ணம் இருக்கும். ஜாதகரின் தந்தை போக்குவரத்து, சமையல், கட்டிடப்பணி போன்ற வேலைகள் செய்வார். ஜாதகருக்கு எப்பொழுதுமே ஒருவித மன அழுத்தம் இருக்கும். குழந்தை பிறப்பும் தாமதமாகும். இவர்கள் இருக்கும் இடம் அருகே நீர்நிலைகள் இருக்கும். பொதுவாக சூரியன் சந்திரன் இணைவு உள்ளவர்களின் பெயர்கள் மற்றும் இவர்கள் தொடர்பில் இருக்கும் நபர்களின் பெயர்கள் ரவிசங்கர், பானுமதி, கார்த்திகா, தமிழரசி, அரவிந்த், சிவகாமி, சிவசக்தி, முத்துராஜ், பரணிதரன், கிருஷ்ணமூர்த்தி, உமாசங்கர், சுதாகர் போன்ற பெயர்கள் இருக்கும். மற்ற ராசிகளை பற்றி அடுத்த பதிவில் காண்போம். ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வமா? ராஜநாடி வகுப்பில் சேருங்கள். நன்றி.